அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்பதை இப்போ முதல் குழந்தை பிறந்த பிறகு எப்படி தீர்மானிக்கலாம்? இப்போ முதல்ல பெண் குழந்தை பிறந்திருக்கோம், அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? ஏன்னா அவங்ககிட்ட ஆர்வம் இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆண் குழந்தை பிறந்திருக்கும், ரெண்டாவது பெண் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாற்றத்தில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஆண் குழந்தை பிறக்கும், ஒருத்தருக்கு பெண் குழந்தை பிறக்கும். ஒருத்தவங்க வாரிசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெண் குழந்தையே இருக்காது, தொடர்ந்து ஆண் குழந்தையே பிறந்திருக்கும், அவங்க பெண் குழந்தைக்காக ஏங்கின்னு இருப்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெண் குழந்தையே பிறந்திருக்கும், அவங்க அவங்க பரம்பரையில் ஆண் வாரிசே இருக்காது, அவங்க ஆண் குழந்தைக்காக ஏங்கின்னு இருப்பாங்க. அது ஜோதிட அடிப்படையில் விதியின் அடிப்படையில் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்பது ஒரு துல்லியம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் அருளால் அது ஆனா பெண்ணா 100% கூறுவது இயலாத விஷயம். 80% ஜோதிட அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 20% அது கடவுள் கையில் இருக்குது. 80% ஆனது கண்டிப்பாக பொருந்தும். நான் இப்போ சொல்லக்கூடிய விதி கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. பிறக்கும் குழந்தை முதல் குழந்தையோ இல்லை இரண்டாவது குழந்தையோ மூணாவது குழந்தையோ எதுவாக இருந்தாலும் அடுத்த குழந்தை எப்படி என்று கண்டுபிடித்து கடைசி குழந்தைன்னு வச்சுங்க. பிறக்கும் கடைசி குழந்தையின் ஜாதகத்தின் மூணாம் இடம் பெண் வீடாக இருந்து அதில் பெண் கிரகங்கள் இருந்தால் அடுத்த குழந்தை பெண்ணாக தான் பிறக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல பிறந்த கடைசி குழந்தையின் ஜாதகத்தில் மூணாம் இடம் ஆண் வீடாக இருந்து அதில் ஆண் கிரகங்கள் இருந்தால் அடுத்த குழந்தை ஆணாக தான் பிறக்கும். இந்த இரண்டு விதிகளும் நீங்க பார்த்தீங்கன்னா 80% சரியாக பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. இதில் மூணாம் இடம் ஆண் வீடாக இருந்து அதில் பெண் கிரகமோ இல்லை மூணாம் இடம் பெண் வீடாக இருந்து அதில் ஆண் கிரகமோ மாறி நின்றால், அல்லது மூணாம் இடத்தில் ஆண் பெண் கிரகங்கள் இணைந்து நின்றால் அப்போது எந்த கிரகம் பலம் பெறுகிறதோ அந்த கிரகத்தின் சார்பாகவே அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பிறக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எதுவாக இருந்தாலும் கடைசி பிள்ளையின் ஜாதகத்தில் செவ்வாய் 8ஆம் இடத்திலேயோ இல்லை 3ஆம் இடத்திலேயோ இருந்தால் அடுத்து ஆண் குழந்தை இல்லை என்பதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பெண் குழந்தை தானே. இது மிகவும் 80% சரியாக வரும், கருத்தில் கொள்ளுங்க. ஒருவேளை 20% மாறி ஆண் வாரிசு பிறந்தால் அந்த ஆண் வாரிசு அவங்களுக்கு நிலைக்காது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல செவ்வாய் நீசம் பெற்று நின்றாலும் ஆண் வாரிசு அவங்களுக்கு இருக்காது. சிம்ம லக்கணமாகி சிம்ம ராசியாக இருந்தாலும் அடுத்து ஆண் வாரிசு அந்த தம்பதிகளுக்கு இருக்காது. அதே போல செவ்வாய் லக்கணத்தில் இணைந்து நின்றாலும் செவ்வாய் பலமுடன் இருந்தாலும் அடுத்து ஆண் வாரிசு அந்த தம்பதிகளுக்கு பிறக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.